மலச்சிக்கல் இருக்குன்னா நம்ம எடுக்கிற உணவு தான் அதுக்கு காரணம்.
ஆமா.
ஸோ, தேவையில்லாத உணவுகள், மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், ஃபைபரே யாரும் சாப்பிட்றது இல்ல. வாயில வச்சோடனே வழுக்கிட்டு உள்ள போயிடணும். அது என்னவா இருக்கட்டும், அது என்ன ஏதெல்லாம் நம்ம பார்க்கறது கிடையாது.
மெயினா ஹோட்டல்ல போய் விதவிதமா சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் வந்து படுற அவஸ்தை இருக்கு பாருங்க, ஐயோ.
சொல்லுவாங்க. இந்த மாதிரி விதவிதமா நீங்க சொல்ற சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றாங்க. ஸோ என்னைக்கு சமைச்சாங்கன்னு தெரியாது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற ஃபுட்ஸு. ஸோ அதுவும் இல்லாமல் மிட் நைட்ல நிறைய சாப்பிடுவாங்க ஹெவியா. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து நேரம் கடந்து அன்ஹெல்தி டயட் உள்ள தள்ளிட்டே இருக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா மலச்சிக்கல். ஸோ நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைன், பெருங்குடல் பகுதியில் நமக்கு அந்த ஃபைபரே இல்லாமல், அதுவும் ட்ரைனஸ், தண்ணி யாரும் குடிக்கிறது கிடையாது. வறட்சி ஏற்பட்டு என்ன ஆகுதுன்னா பெருங்குடல் பகுதியில் அப்படியே ஒரு வறட்சி ஏற்பட்டு அப்படி அப்படியே மலம் தேங்கி நின்று உடல்ல பல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஸோ கழிவுகள் உடல்ல தேங்க தேங்க பல நோய்கள். ஸோ கழிவு அப்படியே மலச்சிக்கல் தான் பல நோய்களுக்கு உடல்ல காரணம். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே மோஷன் போயிடுறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணணும். மலச்சிக்கல் இருந்தால் ரொம்ப சிம்பிளாக சில உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம கிளினிக்லேயே வந்து பார்த்தோம்னா பெரும்பாலும் மலச்சிக்கல் இருந்தால் வெளியில சொல்லக்கூட மாட்டாங்க. எனக்கு மலச்சிக்கல் இருக்கு, இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கு, பைல்ஸ் மாதிரி பிரச்சனை இருக்கு, வெளியில சொல்றது கூச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்ல தெரியாம சொல்றாங்க மேம்.
ஸோ அப்போ இல்லையே, நமக்கு அவங்க சொல்ற சிம்டம்ஸ் பத்தி கான்ஸ்டிபேஷன் இருக்கிற மாதிரி இருக்கேன்னு பல்ஸை நாடி பாக்குறோம். என்னங்க இவ்வளோ சிவியரா மலச்சிக்கல் இருக்கு, பாடி ஹீட் இருக்கு. ஆமா மேடம்.
அதுல தெரியுதா மேம்? அது நாடி பிடிச்சு பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஓ.